தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுகுண பாண்டியனுக்கு பிறகு சித்திரவிரதன் முதல் அதுல கீர்த்தி எனும் பாண்டிய மன்னன் வரை திருப்ப இருபத்தி இரண்டு மன்னர்கள் வழி வழி பாண்டிய நாட்டை நீதிநெறி தவறாது ஆட்சி புரிந்து வந்தனர். அதுல கீர்த்தி பாண்டிய மன்னனுக்கு பிறகு அவனது புதல்வன் கீர்த்தி பூஷண பாண்டியன் நாட்டை ஆண்டு வந்தான். அவனது ஆட்சியின் போது பிரளய காலம் போல் கடல் பொங்கி தீவுகள் அழிந்தன. அவற்றில் வாழ்ந்த உயிர்கள் அழிந்தன. மதுரை திருக்கோயிலும் ரிஷபமலை, பன்றிமலை, யானைமலை, நாகமலை, பசுமலை மட்டும் மட்டும் அழியாமல் நிலை பெற்று இருந்தது. இறைவன் பிரளய காலம் முடிந்து நீர் வற்றிய பின் பழைய மாதிரியே எல்லா உயிர்களையும் படைத்து அருளினார். பின்னர் பாண்டிய மரபில் வங்கிய சேகரன் எனும் மன்னன் தோன்றினான். அவன் சோமசுந்தர பெருமானின் திருக்கோயிலில் திருக்கோயிலைச் சுற்றி ஒரு நகரை உண்டாக்கி ஆண்டு வந்தான். இருந்தாலும் அவனுக்கு மதுரையின் பழைய எல்லை எது என தெரிந்து சரி செய்ய வேண்டும் என்ற ஆவல் உண்டானது. அவன் இறைவனிடம் நகரை விரிவுபடுத்த வேண்டும், எனக்கு பழைய நகரின் எல்லை எல்லைகளை தெளிவுபடுத்த வேண்டும் என வேண்டினான். பாண்டியனின் வேண்டு வேண்டுகோளை கேட்ட இறை கேட்ட இறைவன் எளிய கருணாமூர்த்தியாய் சித்தராய் அவன் முன் தோன்றினார். அவன் அவர் கரத்தில் வ விளங்கிய நாகத்தை நோக்கி, இந்த இந்நாகத்தின் இந்நகரத்தின் ஆதி எல்லைகளை பாண்டியனுக்கு காட்டி அருள்வாய் என்றார். அந்த அரவமும் நான் நான் செய்கிறேன், ஆனால் புதிய ஊர் என் பெயரில் விளங்கிட வேண்டும், அதற்கு தாங்கள் அருள வேண்டும் என்றது. இறைவனும் அவ்வாறே ஆகுக என்றார். உடனே அந்த அரவம் தன் வாலினை நிலத்தினை படிய வைத்து வா வா வாலினை தன் வாயில் கவ்வி பெரிய வளையமாக வந்து மதுரையின் பழைய எல்லையை காட்டியது. பின்னர் ஈசனின் கரத்தில் சென்று அமர்ந்தது. இறைவனும் மறைந்து அருளினார். பின் வங்கியசேகரன் பாம்பு வளைந்து சென்று காட்டிய எல்லையை ஒட்டி சக்கரவாளகிரி எனும் பெரும் மதிலை எடுத்தான். தெற்கில் திருப்பரங்குன்றம், வடக்கில் ரிஷபமலை, மேற்கில் திருவேடகம், கிழக்கில் திருபுவனம் ஆகியவைகளை எல்லைகளாக அமைத்தான். அவன் எழுப்பிய மதில் ஆலவாய் மதில் என்றும் நகரம் திரு ஆலவாய் என்றும் வழங்கியது.
திருச்சிற்றம்பலம்.